உம் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு வகுப்புல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா நாலடியாருடைய பாடல், நாலடியார்ல இருக்கக்கூடிய ஒரு பாடல். நாலடியார்னா என்ன அப்படின்னு நாம பார்த்திருந்தோம். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல இருக்கக்கூடிய ஒரு நீதி நூல் தான் நாலடியார். இந்த நாலடியார் அப்படிங்கிறது பல்வேறு சமண நானூறு சமண முனிவர்களால் சேர்த்து தொகுக்கப்பட்ட ஒரு நூல். நீதி இந்த பதினெட்டு நீதி நூல்கள்லயுமே சிறப்பான ஒரு நூலா கருதக்கூடியது திருக்குறள். அந்த திருக்குறளுக்கு அடுத்தபடியாக நம்ம போற்றக்கூடிய ஒரு நூல் அப்படிங்கிறது நாலடியார் அப்படின்னு நாம பார்த்தோம். இந்த நாலடியார் அப்படிங்கிறது அறம், பொருள், இன்பம் அப்படின்னு மூன்று பாகமா பிரிக்கப்பட்டு நமக்கு மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான சிந்தனைகளை எப்படி திருக்குறள் ரெண்டு அடிகள்ல கொடுக்குதோ அதே மாதிரி நாலடி நாலடியார் அப்படின்ற பாடல் நான்கு அடிகள் வெண்பாவாலான இந்த அறக்கருத்துக்களை சொல்லுது. சரிங்களா? இதுல இன்னைக்கு நாம எந்த பாடல் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா இந்த நாலடியார் நம்ம பார்க்கக்கூடிய இந்த பாடல் நாலடியார்ல இருக்கக்கூடிய பொருட்பால் அப்படிங்கிற அந்த பகுதியில காணப்படுது. இது எதை பத்தி சொல்லுதுன்னு பார்த்தோம்னா நட்பின் சிறப்பு, நல்லோருடைய நட்பு. சரியா? நம்ம ஒருத்தரோட யாரோட நம்ம நட்பு கொண்டு இருக்கோமோ அவருடைய தன்மை நமக்கும் வரும் அப்படின்ற இந்த நற்சிந்தனைய பாடல் மூலமா சொல்றாங்க. பாடலை பார்க்கலாம். கல்லாரே ஆயினும் கற்றாரே சேர்ந்தொழுகின் நல்லறிவு நாளும் தலைப்படுவர். தொல் சிறப்பின் ஒன்னிற பாதிரிப்பூ சேர்தலார் புத்தோடு தண்ணீருக்கு தான் பயந்தாங்கு. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நாம யாரோட நாம நட்பு கொண்டு வாழ்றோமோ அவர்களுடைய குணமானது நம்மிடையே வந்துரும் அப்படின்றத இந்த ரெண்டு வரிகள்ல விளக்குறாங்க பாருங்க. கல்லாரே ஆயினும், கல்லார் அப்படின்றவங்க கல்வி கற்காம மற்ற அறிவு அறிவு அப்படிங்கிறது இல்லாத ஒரு மனிதர். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் கற்றாரை சேர்ந்தொழுகின், நம்ம கிட்ட கல்வி அறிவு இல்ல, எந்த அறிவும் இல்ல அப்படின்னாலுமே நம்ம யார் கூட சேர்றோம்னா கற்றவர், கற்றவர் கூட சேர்ந்து நாம வாழ்ந்தோம் அப்படின்னா நல்லறிவு நாளும் தலைப்படுவர். அந்த கற்றவருடைய அறிவு நமக்கும் வரும். ஏன்னா நம்ம அவகிட்ட இருந்து நம்ம நிறைய விஷயத்த நம்ம கத்துப்போம். சரிங்களா? அப்போ நம்ம யாரு கூட நட்பு கொள்ளுவோமோ அவங்களுடைய குணமானது நமக்கும் வந்துவிடும் அப்படின்றத இந்த வரிகள்ல சொல்றாங்க. அதுக்கு உதாரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாருங்க. தொல் சிறப்பின் ஒன்னிற பாதிரிப்பூ சேர்தலார் புத்தோடு தண்ணீர்க்கும் தான் பயன்தாங்கு. இதுல என்ன சொல்றாங்க பாருங்க. ஒரு மண்பானை, புதிய மண்பானையில எந்த மணமும் வராது. அந்த புதிய மண்பானையில தண்ணீரை ஊற்றி அதுல பாதிரி பூ பாதிரி பூக்களை சேர்த்தோம் அப்படின்னா நாள்பட அந்த தண்ணீர் என்ன ஆகும் அப்படின்னா அந்த பூக்களின் மணத்தையும் அந்த மண் பானையோடையும் அந்த தண்ணீரோடையும் கொண்டு வரும். சரிங்களா? அப்போ நம்ம அந்த தண்ணீருக்குள்ள போட்ட பூவோட மணம் அந்த பானை முழுக்க மணக்கும். இதேதான். அப்ப நம்மளோட யார் கூட நம்ம சேர்றோமோ அவங்களுடைய குணம் நமக்கு வந்து விடும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா இந்த தண்ணீரையும் பாதிரி பூக்களையும் கொடுத்திருக்காங்க இந்த பாடல்ல.
இதுக்கு நம்ம நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். இப்ப எடுத்துக்காட்டுக்கு ஒரு காந்தம் வச்சுக்கலாம். இப்ப காந்தம் அப்படிங்கிறது ஒரு இரும்பு, அந்த ஒரு காந்தத்தோடைய ஈர்க்கக்கூடிய தன்மை வாய்ந்தது காந்தம். அந்த காந்தத்தோட இரும்பை நாம வச்சோம் அப்படின்னா நாள்பட நாள்பட அந்த காந்த இரும்பானது காந்தத்தின் தன்மையை பெற்று அதுவும் காந்தமா மாறிடும். அப்போ எது கூடயே இருக்கோ அதோட தன்மை எளிதில் பின்பற்றக்கூடியதா இருக்கு. அததான் இதுல சொல்லியிருக்காங்க. அப்ப நாம நட்பு கொள்வது அப்படிங்கிறத ஆராய்ந்து நட்பு கொள்ளணும். ஒரு நல்ல மனிதர் இடத்துல நம்ம நட்பு கொண்டோம் அப்படின்னா அந்த நல்ல மனிதருடைய பண்பும் குணமும் அவர்களுடைய அறிவும் நம்மை நம்மையும் தாக்கும். சரிங்களா? அப்ப அவங்களுடைய அறிவை நாமளும் பெறுவோம், நாமளும் வாழ்க்கையில மேம்படுவோம். இதே நம்ம தீயோரிடம் நட்பு கொண்டு வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம என்ன ஆகும், அந்த தீயோருடைய பழக்கமும் அவர்கள் செய்யக்கூடிய செயலும் நமக்குள்ள வரும். அதுதான் நம்ம யார்கிட்ட பழகுறோம் அப்படிங்கிறத ஆராய்ந்து பழக வேண்டும் அப்படின்ற ஒரு நல்ல சிந்தனைய நாலடியார் இந்த ப நாலடியார் என்னும் பாடல் மூலமா நமக்கு கொடுத்துருக்காங்க. உம் அப்போ இந்த மாதிரி நல்லோர் நட்பு அப்படிங்கிறது இப்ப நமக்கு ரொம்ப முக்கியமானது. இந்த கல்லூரி பருவத்துல நம்ம நிறைய நண்பர்கள் நமக்கு இருப்பாங்க. சிலர் நல்லவங்களா இருக்கலாம், தீயவங்களா இருக்கலாம். அப்ப நம்ம யாரோட நட்பு கொள்ளுவோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நம்ம நட்பு கொள்ளக்கூடிய நபர் எப்படி இருக்கணும், நல்ல திறன் வாய்ந்தவங்களா, நல்வழியில் செல்லக்கூடிய அறத்தை பின்பற்றுபவர்களா இருக்கணும். அத்தகையோரோட நீ நட்பு கொண்ட அப்படின்னா அவர்களுடைய குணமும் உங்களிடம் வந்துவிடும். இதே நீ தீயோருடைய நட்பு கொண்ட அப்படின்னா தீயோர் நட்பு, தீயோருடைய குணம் உங்களுக்கு வரும். அதுதான் நீ யார் என்று சொல், உன் நண்பன் யார் என்று சொல், உன்னை பற்றி கூறுவேன் அப்படின்னு ஒரு பழம் ஒரு கோட் இருக்கும். இது என்ன அப்படின்னா, உன்னுடைய நண்பன் எப்படிப்பட்டவனா இருப்பான், அவன் நல்லவனா இருந்தா அப்படின்னா அவன் கூட இருக்கக்கூடிய நீயும் நிச்சயமா நல்லவங்களாதான் இருப்ப அப்படின்றது நம்ம அறிஞ்சிக்க முடியுது. சரிங்களா? அப்ப நம்ம யாரோட செய்யறோமோ அவங்களுடைய குணம் நமக்கு வரும். இதுதான் பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாருக்கு எந்த மணமும் கிடையாது. அதை நம்ம பூக்களோட சேர்த்து கட்டும் போது என்ன ஆகுது, அந்த பூக்களுடைய மணமானது அந்த நார்லயும் வந்துடும். அதை நம்ம யாருடன் பழகுவோம் என்பது ரொம்ப முக்கியம் அப்படின்றத அழகா இந்த நாலு வரிகள்ல சொல்லுது இந்த நாலடியார் அப்படின்ற பாடல். சரிங்களா? அடுத்தடுத்த பாடலை நம்ம அடுத்த காணொளி காணலாம். நன்றி.